திருப்பத்தூர் அருகே மாபெரும் மஞ்சுவிரட்டு போட்டி 350க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்பு 25க்கும் மேற்பட்டோர் காயம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே துவார் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வள்ளிலிங்க சுவாமி அபிஷேக ஆராதனை விழாவை முன்னிட்டு மாபெரும் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இம்மஞ்சுவிரட்டில் பங்கேற்பதற்காக சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, திருச்சி போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து 350க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. தொடர்ந்து வாடிவாசல் வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விடப்பட்ட காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும் வீரர்களை முட்டி தள்ளி சீறி பாய்ந்த காளைகளுக்கும் விழா குழுவின் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டது. காளைகள் முட்டியதில் காயமடைந்த 25க்கும் மேற்பட்டோருக்கு மருத்துவ குழுவினரால் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு அதில் 5 நபர்கள் மேல் சிகிச்சைக்காக பொன்னமராவதி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இப்போட்டியினை ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களும் மஞ்சுவிரட்டு ரசிகர்களும் ஆர்வத்துடன் கண்டு களித்தனர்.
சூப்பர் மாடியா. ஆஹா, தம்பி, தம்பி போட்டுருக்காப்புல புடிச்சு போயிருப்பா.
அப்படியே புடிச்சு போயிருங்க.
போயிருமியா போயிருமியா மஞ்சள். ஆஹா, சரியான மாடியா. ஆ. 10 மாடு பார்த்தாலும் பதறாம பார்க்கணும்யா. இந்த கேட்டு வழியா வந்துருப்பா. என்னடா கயத்தை சுத்திக்கிற மாடு. சரியான புடியா இருந்தா, சூப்பர் புடியா இருந்தா. டே அப்பா. ஏய், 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 ஏய். ஏய், மாட்ட முடியா, மாட்ட முடியா, மாட்ட முடியா, மாட்ட முடியாது. தம்பி தம்பி, மாட்ட முடியா. ஏய். மாடு கேட்டோட வந்தியா? போட்டு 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 அப்படியே போயிருங்க, பாசையில போயிருங்க. போயிருங்க. பின்னாடி பின்னாடி வர மாட்டை சேஃப்டியா பாத்துங்கப்பா.
தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு.
சூப்பர்யா. ஒத்தாள் கட்டா, ஒத்தாள் கட்டா கட்டிட்டாயா. சூப்பர் புடியார மாடு வெற்றி பெற்றது. அப்பா ஒத்தாள் டேய், ஒத்தாள் கட்டு. Super super super.
கேர் பாத்துறேன், கேர் பாத்துறேன்.
சூப்பர்ரா, சூப்பர்ரா. மாடு.
டேய், 80.
80 குறைக்க. 80. தம்பி, 80 இங்க வாப்பா.
அடுத்து நீ மாடை புடிச்சிருக்கிற கயிறோட வெளியே போட தம்பி, டேய்.
அப்படி சிறப்பு. அழகர் ஆத்துல இறங்கிறார், வள்ளி மஞ்சள் வர சார். கருப்பண்ணே, டேய், கயிறு தாண்டா ஈஸியா இருக்கு. ஏண்டா, டேய், எந்திரிடா. ஆ? நீங்க என்ன 10 பேருக்கு அண்டா கொடுங்க.
சூப்பர் மாடா.
சூப்பர். 68. மாடு ரிட்டர்ன் வருது தம்பி. ரெண்டு தலை போட்டுருக்காங்க. 75 நிறைய மாட்டை கட்டுறாங்க.
அந்த சின்ன பையனை வழி விடு, எல்லாம் சொல்லியாச்சு. புரியுதா? நீ மட்டும் உள்ள போய் எட்டி பாக்குற.
Super, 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 super.